திருமணம். றொபின்சனும் அவனது பெற்றோரும் மற்றும் சில நெருங்கிய உறவினர்களும் தமிழக கேரள எல்லையிலுள்ள சின்னார் சோதனைச் சாவடி அலுவலகத்தை வந்தடைந்தார்கள். அங்கு கூடியிருந்த கேரள காவல்துறையினர், சுங்கத்துறையினர், வன இலாக்கா அதிகாரிகள் அவர்களை வரவேற்றனர். கோவை மாவட்டம் சரவணம் பட்டியைச் சேர்ந்த றொபின்சனும் கேரள மாநிலம் இடுக்கியைச் சேர்ந்த பிரியங்காவும் பல ஆண்டுகளாக காதலித்துக் கொண்டிருந்தார்கள். இரு வீட்டாரினதும் சம்மதம் கிடைத்து கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் திகதி திருமணத்தை நடாத்த பெரியோர்கள் நிச்சயித்திருந்தார்கள். ஆனால் சில நாட்களுக்கு முன் கொரோனா பரவலை கட்டுப்படுத்த இந்தியா முழுவதும் ஊரடங்கு உத்தரவு அமுல்படுத்தப்பட்டதனால் அன்றைய தினம் திருமணத்தை நடாத்த முடியவில்லை. மக்கள் எதிர்பார்த்திராத ஊரடங்கு உத்தரவினால் திருமணங்கள் மட்டுமல்ல, திட்டமிடப்பட்டிருந்த சகல நிகழ்வுகளுக்கும் தடை ஏற்பட்டிருந்தது. செய்வதறியாது எல்லோரும் இருக்க, கொரோனாவினால் ஏற்பட்ட நன்மை தீமைகளுக்கு முகங்கொடுத்தவாறு மாதங்கள் இரண்டு கழிந்த நிலையில் ஊரடங்கு உத்தரவு தளர்த்தப்பட்டு அதற்கு பதிலாக அரசு பல்வேறு புதிய நடைமுறைகளை அறிவித்திருந்தது. அதில் ஒன்லைனில் இ பாஸிற்காக விண்ணப்பித்தலும் ஒன்றாக இருக்கின்றது. தமிழ்நாட்டின் உள்ளேயோ அல்லது தமிழ்நாட்டிலிருந்து பிற மாநிலங்களுக்கோ அல்லது பிற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கோ பயணிக்க இ பாஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிற மாநிலங்களிலும் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகின்றது. தனி நபர்கள் திருமணம், அவசர மருத்துவம், உறவினர் மரணம், வேறிடத்தில் சிக்கித்தவித்தல் போன்ற காரணங்களுக்காக இ பாஸிற்காக விண்ணப்பிக்க முடியும். இவ்வாறான நிலை ஏற்பட்டதன் பின்னர் ஜூன் ஏழாம் திகதி திருமணத்தை நடாத்த முடிவெடுக்கப்பட்டு தற்போது நடைமுறையில் இருக்கும் இ பாஸ் முறையின் கீழ் அவர்கள் தனித்தனியே திருமணத்திற்காக ஒன்லைனில் விண்ணப்பித்திருந்தனர். பிரியங்காவிற்கு இரு மாநிலங்களில் இருந்தும் அனுமதி கிடைத்துவிட்டது. ரொபின்சனுக்கு இடுக்கி மாவட்டத்தில் அனுமதி கிடைக்கவில்லை. தமிழகத்தை விட கேரளாவில் நடைமுறைகள் கொஞ்சம் இறுக்கமாகவே இருந்தது. குடும்பத்தினர் அனைவரும் அனுமதி பெற்று எல்லை கடந்து சென்றால் கேரள மாநிலத்தில் பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்த வேண்டிய நிலையும் இருந்தது. இவ்வாறான சந்தர்ப்பம் ஒன்று காணப்பட்டாலும் இரண்டாவது தடவை திருமணம் தடைப்படுவதை அவர்கள் விரும்பவில்லை. எப்படியாவது திருமணத்தை குறித்த தேதியில் நடாத்திவிட வேண்டும் என இரு வீட்டாரும் உறுதியாக இருந்தார்கள். இ பாஸ் இன்றி எப்படி அது சாத்தியம் என யோசித்துக் கொண்டிருந்தார்கள். மணமகள் வீட்டார் தமிழ்நாட்டுக்கு வர முடியும், ஆனால் மணமகன் வீட்டார் கேரளா செல்ல முடியாது. இருப்பினும் அவர்கள் தமிழக கேரள எல்லை வரை செல்ல முடியும். இதனால் தமிழக கேரள எல்லையில் திருமணத்தை முடிக்க இருவரினதும் குடும்பம் தீர்மானித்தது. இதற்காக ரொபின்சனும் அவனது பெற்றோரும் மற்றும் சில நெருங்கிய உறவினர்களும் தமிழக கேரள எல்லையில் உள்ள சின்னார் சோதனை சாவடி அலுவலகத்தை வந்தடைந்து மணமகளுக்காக காத்திருந்தார்கள்.
அப்போது பிரியங்காவும் அவளது பெற்றோரும் மற்றும் சில நெருங்கிய உறவினர்களும் தமிழக கேரள எல்லையில் உள்ள சின்னார் சோதனைச் சாவடி அலுவலகத்தை வந்தடைந்தார்கள். அதன்படி தமிழக கேரள எல்லையில் உள்ள சின்னார் சோதனைச் சாவடி அலுவலகத்துக்கு முன்னால் பாய் விரித்து அது திருமண மேடையாக்கப்பட்டது. மணமக்கள் மாற்ற உள்ள மாலைகள் உட்பட திருமணத்தில் பயன்படுத்தப்பட இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் சானிடைசர் பயன்படுத்தி கிருமி நீக்கம் செய்யப்பட்டன. கேரள காவல்துறையினர், சுங்கத்துறையினர், வன இலாக்கா அதிகாரிகள் அவர்களுடன் இருந்தனர். மணமக்களும் திருமண வைபவத்தில் கலந்து கொண்டவர்களும் முகக்கவசம் அணிந்திருந்தனர். இருவரின் பெற்றோர் மாத்திரமே திருமண மண்டபத்துக்கு வர அனுமதிக்கப்பட்டனர். ஏனைய குடும்ப அங்கத்தவர்கள் எல்லை பகுதிகளில் இருந்து திருமணத்தை பார்வையிட்டனர். ரொபின்சனும் பிரியங்காவும் மாலை மாற்றி தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டனர். கேரள தமிழக எல்லையில் கூடியிருந்தவர்கள் வாழ்த்த நடுவீதியில் ரொபின்சனுக்கும் பிரியங்காவுக்கும் திருமணம் இனிதே நடந்தேறியது. திருமணத்தின் பின்னர் இருவரும் தமிழகத்தின் கோவை மாவட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன.